தமிழ்ச்சோலை பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அனைத்து நண்பர்களுக்கும் இனிய ஆண்டாக அமைந்திட தமிழ்ச்சோலையின் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நம் தமிழ்ச்சோலையானது யூஜிடிஆர்பி, பிஜிடிஆர்பி, கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு நம்ம இணைய வழி பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இணைய வழி தேர்வும் நம்ம நடத்துகிறோம். இப்போ நடக்க இருக்கக்கூடிய யூஜிடிஆர்பிக்கும் நம்ம இணைய வழி தேர்வு டெஸ்ட் பேட்ச் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதே போல் இனி இந்த அதாவது இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நம்ம ஒரு நியூ பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம் பிஜிடிஆர்பிக்கு. கல்லூரி டிஆர்பி தேர்வு எழுதுகிற நண்பர்களுக்கும் சரி, அதே மாதிரி நெட் செட் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கும் நம்ம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த முதல் வாரத்திலிருந்து நம்ம ஒரு புதிய வகுப்பு தொடங்க இருக்கிறோங்க. நம்ம வகுப்பானது ஆன்லைன் மூலமாக தான் நம்ம நடத்துகிறோம், நேரடி வகுப்புகள் இல்லைங்க. டீம்ஸ் ஆப் மூலமாக நம்ம இந்த வகுப்பு நடத்துகிறோம். வாரத்தில் மூன்று அல்லது நான்கு நாட்கள் மாலை நேரம் ஏழுலேருந்து ஆறு அல்லது ஏழுலேருந்து அந்த மாதிரி ஒரு இரண்டரை மணி நேரம் அல்லது மூன்று மணி நேரம், அதை நம்ம அந்த பாடத்தை பொறுத்து இந்த வகுப்பானது நடத்துகிறோம். வகுப்பு ஒவ்வொரு தலைப்பு நடத்த நடத்த அந்த தலைப்பின் கீழே நம்ம ஒரு தேர்வு வைக்கிறோங்க. ஒரு இப்போ யாப்புனா யாப்பு நம்ம ஒரு உறுப்பியல் முடிச்சிட்டோமா அதிலிருந்து ஒரு தேர்வு. அதே மாதிரி புறப்புறல் வெண்பா மாலையா ஒரு படலை முடிச்சிட்டோம், ரெண்டு படலை முடிச்சிட்டோம், நாலு படலை, அதிலிருந்து தேர்வு. அதை முடிக்க முடிக்க நம்ம அந்த தலைப்பு வாரியாக நம்ம தேர்வு வைக்கிறோம். இந்த தேர்வானது ஆன்லைன் டெஸ்ட்டு தாங்க. மொபைல் அப்ளிகேஷன் மூலமாக தான் நம்ம இந்த தேர்வை எழுத முடியும். இது ஹார்ட் காப்பியோ ஜெராக்ஸ் காப்பியோ அந்த மாதிரி இல்லைங்க. இப்போ நம்ம பிஜியில் சேரக்கூடிய நண்பர்களுக்கு அல்லது பிஜி ஆகட்டும் கல்லூரி டிஆர்பி ஆகட்டும், இது இந்த வகுப்பில் சேரக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வகுப்போட நம்ம மெட்டீரியல் கொடுக்குறோங்க. மெட்டீரியல் இதுக்காகவே நம்ம தனியாக தயார் பண்ணியிருக்கோம். பகுதி ஒன்று வெளியிட்டிருக்கோம். அதை தொடர்ந்து பகுதி இரண்டானது இன்னும் ஓரிரு மாதங்களுக்குள்ளே அந்த பகுதி இரண்டு வெளிவந்துடும். இந்த பகுதி ஒன்று, இந்த பகுதி இரண்டு, இது இரண்டு புத்தகங்களும் பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம கவர் பண்ணிங்க. அதாவது இந்த இரண்டு நூல்களை படித்து கொண்டால் போதுமானது அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு நம்ம எல்லாமே அதில் கவர் பண்ணி கொடுக்குறோம். அதுக்கான வேலை வேலைகள் தான் நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஸோ வகுப்போடு சேர்ந்து இந்த மெட்டீரியல், கிளாஸு, டெஸ்ட்டு இது எல்லாமே நம்ம நடத்துகிறோம். ஒரு தேர்வு முடிஞ்சவுடனே இப்போ நம்மக்கிட்ட படிக்கக்கூடிய நண்பர்களுக்கு அந்த தேர்வு முடிந்த உடனே எத்தனை பேர் இந்த வகுப்பில் இருக்கீங்க, அவங்க எவ்வளோ ரேங்க் வாங்கியிருக்கீங்க, எத்தனை நிமிடத்தில் இந்த தேர்வு எழுதியிருக்கீங்க, எதெல்லாம் நீங்கள் தவறு பண்ணீங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு தனிநபர் வாரியாகவும் நம்ம அவங்கள பார்க்குறோம். அந்த லிஸ்ட்டு நம்ம குரூப்பில் சென்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த தேர்வு ரொம்ப மிக தரமான தேர்வாக இருக்கும். வகுப்பும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாமே மூல நூல்களை வச்சு தான் வகுப்பு நடத்துகிறோம். இப்போ சங்க இலக்கியம் அப்படின்னா புறநானூறு, அகநானூறு, இந்த மூல நூல்களை மூலமும் உரையும் இருக்கக்கூடிய இந்த பாடல்களெல்லாம் நம்ம ஷோ பண்ணி ஸ்க்ரீனில் இதெல்லாமே தெரியும். நம்ம பாடம் எது நடத்துகிறோமோ அதை நம்ம ஸ்க்ரீனில் அந்த பாடத்தலைப்பை நம்ம காமிச்சு தான், இப்போ புறநானூறுனா அந்த பாடல்கள்லாம் அந்த பாடல்கள் நம்ம ஸ்க்ரீனில் ஓட விட்டு தான் நம்ம நடத்துகிறோம். ஸோ நம்ம அந்த மாதிரி இந்த சாஃப்ட் காப்பி எதை வச்சு நடத்துகிறோமோ அதை நடத்தி மு நடத்துவதற்கு முன்பே நம்ம என்ன பண்ணுறோன்னா அந்த சாஃப்ட் காப்பியும் உங்களுக்கு குரூப்பில், வாட்ஸ்அப் குரூப்பில் அதை விட்டுருவோம். ஸோ நீங்கள் புத்தகம் இல்லாதவங்க என்ன பண்ணிக்கலாம்னா அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம எண்ணற்ற சாஃப்ட் காப்பி மெட்டீரியல் நம்ம உங்களுக்கு கொடுப்போம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லைட்லாம் போட்டு நடத்துவோம். ஸ்லைட் ஷோலாம், பிபிடி, பவர் பாயிண்ட்லாம் போட்டுட்டு நம்ம வகுப்பு நடத்தும் பொழுது இப்போ தமிழ் மொழி வரலாறு, இலக்கணங்கள் இதுக்கெல்லாம் நம்ம எளிமையாக புரிகிற வகையில் என்ன பண்ணுறோன்னா வண்ண வண்ண படங்கள் பவர் பாயிண்ட் போட்டு நம்ம வகுப்பு நடத்துவோம். அந்த பவர் பாயிண்ட்லாம் பார்த்திங்கன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு நன்னூல் சொல்லதிகாரம் அப்படின்னா இதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுக்கு மேற்பட்ட ஸ்லைடு இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா பிபிடியாக அந்த ஸ்லைடெல்லாம் பிபிடியாக உங்களுக்கு அனுப்பிடுவோம். ஸோ நம்ம ஒவ்வொரு பாடம் ஒவ்வொரு தலைப்பும் நடத்தின பிறகு நடத்தும் பொழுதும் அதற்கான அந்த சாஃப்ட் காப்பி மெட்டீரியல் உங்களுக்கு நம்ம சென்ட் பண்ணிடுவோம். இது இல்லாமல் நம்ம அந்த இரண்டு புத்தகங்கள் சங்க இலக்கியம் முதல் இக்கால இலக்கியம் வரை அனைத்தும் அடங்கிய ஒரு முழு தொகுப்பு நம்ம உங்களுக்கு கொடுக்குறோங்க. இப்போ முதல் பகுதி நம்ம வெளியிட்டிருக்கோம். யூஜிடிஆர்பிக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது பர்சன்டேஜ் அதில் கவர் ஆகுங்க. அதில் கவர் ஆகாத பகுதிகள்லாம் இருக்குங்க. இப்போ ஒப்பிலக்கியம், மொழிபெயர்ப்பியல், தமிழ் மொழி வரலாறு, கணினி இதெல்லாம் அதில் இல்லை. இப்போ இதெல்லாமே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த இரண்டாம் பார்ட்டு பார்ட் டூவில் அந்த புக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இது எதெல்லாம் நம்ம விடுபட்டோமோ அல்லது எதெல்லாம் இதில் குறைவாக கொடுத்துருக்கோமோ அதெல்லாம் இதில் நிறைவாக கொடுக்கறது. சுவடியியல், தொல்லியல், கல்வெட்டியல், மொழி வரலாறு, மொழிபெயர்ப்பியல், ஒப்பிலக்கியம் இதெல்லாமே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த இரண்டாம் பகுதியில் ரொம்ப தெளிவாக ரொம்ப ஆழமாக நிறைய கருத்துக்களோடு நம்ம அதை கொடுக்குறோங்க. நம்ம கொடுக்குற இந்த புத்தகங்கள் பார்த்திங்கன்னா இந்த இரண்டு பகுதிகளுமே மூல நூல்களில் இருந்து அந்த செய்திகளை எடுத்து தான் நம்ம கொடுக்குறோம். இது நம்ம எப்படின்னா, ஏன்னா மூல நூல்கள் தர செய்தியை வேறு எதுவும் நம்மளால் நமக்கு தந்திட முடியாது. ஸோ அதிலிருந்து தான் எடுத்து கொடுக்குறோம். இந்த இரண்டு வேல்யூம் புத்தகங்களும் உங்களுக்கு மிகுந்த பயனுள்ளதொரு புத்தகங்களாக இருக்கும். இது நம்மக்கிட்ட வகுப்பில் சேர்றவங்களுக்கு இந்த புத்தகங்களை நம்ம கொடுக்குறோங்க. ஸோ இந்த ஆண்டு உங்களுடைய வெற்றிக்கு ஒரு வழிவகுக்கக்கூடிய நல்ல ஆண்டாக அமையணும் அப்படின்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா நமக்கு வெற்றி நமக்கு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கான கடின உழைப்பு இருக்கணும், முயற்சி இருக்கணும், தன்னம்பிக்கை இருக்கணும். விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, கடின உழைப்பு இதெல்லாம் தான் நம்ம வெற்றியை நோக்கி நம்ம கொண்டு போகுங்க. இதில் எது குறைந்தாலுமே நமக்கு வந்து நம்ம வெற்றியினுடைய வாய்ப்பும் குறைந்துகிட்டே தான் போகும். இப்போ யூஜி படிக்கிற நண்பர்களுக்கு இன்னும் வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிகப்படுத்திருக்காங்க காலம். ஸோ இந்த இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இன்னும் நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக்கலாம். இன்னும் நம்பிக்கையோடு நிறைய படிங்க, ரிவிஷன் பண்ணி பாருங்கள், படித்ததெல்லாம் ரிவிஷன் பண்ணி பாருங்கள். நம்ம டெஸ்ட் பேட்ச் போட்டிருக்கோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா அறுபத்தைந்து தேர்வுகள் கொண்ட இந்த டெஸ்ட் பேட்சில் நம்ம இந்த மூல நூல்கள், அதாவது யூஜிடிஆர்பி இந்த டிஆர்பி போர்டு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, ஒரு முப்பது நூல்களுக்கு உட்பட அந்த நூல்களில் இருந்து தான் நம்ம வினாக்கள் எடுக்கிறோங்க. அந்த நூல்கள்லேருந்து வினாக்கள் எடுத்து தான் நம்ம இந்த டெஸ்ட்டு வைக்கிறோம். ஸோ இந்த டெஸ்ட்டை நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா இங்கே பத்து யூனிட்டும் கவர் பண்ணி அவங்க கொடுத்துருக்கிற ரெஃபர் பண்ணியிருக்கிற அந்த புக்ஸ்லேருந்து நம்ம வினாக்கள் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள ஒரு டெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு தேர்வு எழுதுறதுக்கு முன்னாடி ஒரு ரிவிஷன் பார்க்குற மாதிரி நீங்கள் என்ன பண்ணலாம்னா இந்த டெஸ்ட்லாம் நீங்கள் அடித்து பார்க்கலாம். அதே மாதிரி இந்த டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு நம்ம இந்த போட்டிருக்கிறோம் இல்லைங்களா அந்த நூல் முதல் பகுதி, அந்த நூலையும் ஒரு கொஷின் பேங்க் ரெண்டு நூல்களும் நம்ம என்ன பண்ணுறோன்னா கொரியர் பண்ணி வைக்கிறோம். இதில் வந்து டெஸ்ட் பேட்சோடையே இது இணைந்தே கொடுக்குறோம். இப்போ புதிதாக நம்ம பிஜி கிளாஸ் சேர்றவங்களுக்கும் இந்த இரண்டு புத்தகங்களையும் நம்ம என்ன பண்ணுறோன்னா கொடுக்குறோம். ஸோ இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றிகரமான நல்லதொரு ஆண்டாக அமைந்திட தமிழ்ச்சோலையின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.